ஓம் சக்தி பராசக்தி. மெஞ்ஞானத்தின் மேன்மை. டாக்டர் துரைசாமி MBBS செயலர், மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி ஆலயம், புஞ்சை புளியம்பட்டி. அண்டங்கள் அனைத்திலும் அருளாட்சி செய்து வரும் அன்னை ஆதிபராசக்தி புஞ்சை புளியம்பட்டி நகரில் தன் திருவிளையாடல்களை எப்படி பதிய வைத்துள்ளாள் என்று என் அனுபவங்களை நான் கண்ட உண்மைகளின் அடிப்படையில் விஞ்ஞான யுகமான இக்காலத்தில் அஞ்ஞானங்கள் அகன்று மெஞ்ஞானத்தினை உணர வைக்க திருவுள்ளம் கொண்ட அன்னை ஆதிபராசக்தி இங்கு ஒரு தொண்டரின் வாழ்க்கையில் நிகழ்த்திய திருவிளையாடல்களை காணுங்கள். சுமார் 55 வயது இவருக்கு. 7 வருடங்களாக சர்க்கரை வியாதி டயாபிட்டிஸ் இருந்து வந்தது. இவர் தினமும் இன்சுலின் ஊசி போட்டுக்கொள்வார். அன்னையின் அருட்சக்தியை ஓரளவு உணர்ந்த நான் அவரிடம், நாங்கள் மேல்மருவத்தூர் செல்கிறோம், நீங்களும் எங்களுடன் வாருங்கள் என்று அழைத்தோம். அவரோ, நான் இந்த புண்களோடு எங்கே டாக்டர் அவ்வளவு தூரம் வர முடியும் என்றார். என்னால் சிறிது தூரம் கூட நடக்க முடியவில்லை. கால் விரலில் பாருங்கள், புண் ஏற்பட்டு இந்த சர்க்கரை வியாதியால் ஆறாமல் இருக்கிறது. எப்படி 400 கிலோமீட்டர் தூரம் காரிலே உட்கார்ந்து கொண்டு வரப்போகிறேன்? அது முடியாது, நீங்கள் சென்று வாருங்கள் என்று கூறினார். என்றாலும் நாங்கள் அவருக்கு அன்னையின் பெருமைகளை எடுத்து சொல்லி கோவிலுக்கு வர சம்மதிக்க செய்தோம். பின்னர் 2 பேரும் கைத்தாங்கலாக அவரை பிடித்து கூட்டி வந்து காரில் உட்கார வைத்து மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் ஆலயத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தோம். அன்னையின் ஆலய மண்ணிலே அடியெடுத்து வைத்தோம். அவருக்கு ஒரு புத்துணர்ச்சி தோன்றியது. நாங்கள் எல்லோரும் அங்க பிரதட்சணம் செய்தோம். அவரையும் அங்க பிரதட்சணம் செய்யும்படி கூறினோம். ஆனால் அவரோ மிகவும் பயந்து கொண்டு, நான் டயாபிட்டிஸ் வியாதிக்காரன், கால் புண்ணில் தண்ணீர் பட்டால் உடனே சீர்பிடிக்கும், பிறகு புண் ஆறாது, மிகவும் சிரமம் வேண்டாம் என்றார். நீங்கள் பயப்பட வேண்டாம், தீராத வினைகளையெல்லாம் தீர்க்கும் இப்பெருமாட்டி உங்களை வியாதியையா தீர்த்து வைக்காமல் விடப்போகிறாள். நீங்கள் அன்னையை முழுமையாக நம்பி அங்க பிரதட்சணம் செய்யுங்கள் என்று கூறினார். அவரும் குளித்து ஈர உடையுடன் அங்க பிரதட்சணத்திற்கு தயாரானார். முன்னரே பாதுகாப்புக்காக கால்விரல் புண்ணிற்கு பாலித்தீன் காகிதத்தை பையை வைத்து சுற்றி தண்ணீர் மண் ஆகியவை படாதவாறு செய்து கொண்டார். அன்னையை வேண்டி படுத்தார், உருண்டார். இல்லை இல்லை, அன்னையால் உருட்டிவிடப்பட்டார். அங்க பிரதட்சணம் நிகழ்த்தி முடிந்ததும் எழுந்தார். புற்று மண்டபத்திலே நான் நின்று கொண்டிருந்தேன். நேராக வந்தவர் என் கைகளை பிடித்து கொண்டு பொல பொலவென கண்ணீர் சிந்தி அழுதுவிட்டார். அன்னையை கண்டேன், இல்லை உணர்ந்தேன். அங்க பிரதட்சணத்தின் போதுதான் அன்னையின் சக்தியை நான் முழுவதுமாக உணர்ந்தேன் என்று மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு கூறினார். ஒரு 10 அடி தூரம் கூட தனியாக நடக்க இயலாத நிலையில் இருந்த அவர் அங்க பிரதட்சணத்திற்கு பின் எங்களுடன் அன்னையின் ஆலயத்திற்கு பின்புறமுள்ள வயலில் உள்ள கிணற்றிற்கு வந்தார். கிணற்றிலே இறங்கி நீந்தி குளித்தார். அவர் வினையெல்லாம் அத்தோடு முடிந்து போலும். குளித்து வந்தவுடன் மிகவும் திடகாத்திரமாக இருந்தார். 10 வருடங்களுக்கு முன் நான் எப்படி இருந்தேனோ அப்படி இருக்கிறேன் இப்போது என்று கூறினார். பின்னர் எங்கள் மன்றத்துக்கான போது அருள்வாக்கு என்று கிடைத்தது. அப்போது அன்னை அவரை நோக்கி, நீ புளியம்பட்டி மன்றத்தின் தலைவனாக இரு மகனே என்று சொல்லியவுடன், தாயே, நான் நடக்கவே சக்தி இல்லாதவனாக இருக்கிறேன், நான் எப்படி மன்றத்தின் தலைவனாக இருந்து செயல்பட முடியும் என்று கேட்டார். உடனே அன்னை ஆன்மீகத்தை பற்றி அவருக்கு எடுத்து சொல்லி, உனக்கு சக்தியை தருபவள் நானடா மகனே, மருந்து மாத்திரைகளை மூலையில் தூக்கி எறிந்துவிட்டு எனது பணியை செய்து வா மகனே என்று அருளாணை பிறப்பித்தாள். அன்று முதல் தொடர்ந்து அன்னையின் அருட்பணியில் செய்து வருகிறார். தினமும் 2 இன்சுலின் ஊசி போட்டுக்கொண்டு மாத்திரையும் சாப்பிட்டு கொண்டிருந்தவர் அன்று முதல் இன்று வரை ஊசியும் போட்டுக்கொள்வதில்லை. அன்று மருவத்தூரிலே பகல் உணவு அருந்தும் போது சர்க்கரையே சேர்த்து கொள்ளாத அவருக்கு பக்கத்திலேயில் இருந்த இனிப்பு பலகாரத்தை கூட எடுத்து வைத்து சாப்பிட சொல்லி எல்லோரும் மகிழ்ந்தோம். அவருக்கு தனக்கு புதியதொரு வாழ்வு கிடைத்துவிட்டது என்று மகிழ்ச்சி. மருவத்தூரிலிருந்து திரும்பியவுடன் புளியம்பட்டி பாத யாத்திரை பிரச்சார குழுவுடன் சேர்ந்து இவரும் வார வாரம் தொடர்ந்து 6 வாரங்கள் சுமார் 30 மைல் தூரம் அனைவருடன் நடந்து வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு தனக்கு நேரிட்ட நிகழ்ச்சியினை அனுபவத்தினை கிராமப்புற மக்களிடம் சொற்பொழிவாற்றி அன்னையின் புகழ் பரப்பும் பணியை செய்து வருகிறார். இதனை அறிந்த சக மருத்துவ நண்பர்கள் ஒரு நாள் அங்க பிரதட்சணம் செய்தால் மட்டும் சர்க்கரை வியாதி குணமாகுமா என்று விவாதித்தனர். ஏதோ மனதிலே ஏற்பட்ட நம்பிக்கையினால் தெம்பாக இருக்கலாம், ஆனால் வியாதி எப்படி நீங்கும் என்று விவாதித்தனர். விஞ்ஞானத்தை மட்டும் நம்பும் சிலருக்கு நம்பிக்கை பிறக்க விஞ்ஞான முறைப்படி இவரை சோதனைக்குள்ளாக்கினோம். பரிசோதனை செய்ததில் சர்க்கரை வியாதி இருப்பதற்கான அறிகுறியே இல்லை, எனவே இவருக்கு டயாபெட்டிஸ் வியாதி இல்லை என்று மருத்துவர்கள் முடிவு செய்தனர். மெஞ்ஞானத்திற்கு முன் விஞ்ஞானம் என்றாவது ஒரு நாள் தலை குனிந்து நின்றுதான் ஆக வேண்டும் என்பது துவக்கமோ இது என்ற எண்ணமே என்னுள் உருவானது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் ஆகிய அனைத்தையும் செய்து ஆட்டி படைப்பவன் அன்னை ஆதிபராசக்தியே என்பதை கண்கூடாக கண்டுணர்ந்தேன். அனைத்தும் அன்னையின் ஆதிபராசக்தியின் அருட்செயல் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிகிறேன். பக்தர்களாகிய உங்களோடும் பகிர்ந்து கொண்டு மகிழ்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி. எல்லா புகழும் நம்மம்மா பங்காரு அம்மாவுக்கே.